அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் மூன்று. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக அத்தியாயம் ரெண்டு. தன்னிலவும் தாரகையும். முடிசூட்டு விழாவை ஒட்டி அராபியர் தெருவும் யூதர்கள் தெருவும் சிரியன் கிறிஸ்தவர்கள் தெருவும் கூட அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு தெருவுக்கும் அந்தந்த நாடுகளிலிருந்து புதிய வருகைகளும் இருந்தன. பரத கண்டத்திலேயே சேர நாட்டு துறைமுகமும் சோழ நாட்டு பூம்புகாரும் தான் அதிகமாக வெளிநாட்டவரை இறக்குமதி செய்த துறைமுகங்களாகும். தெற்கே ஐரோப்பியர்களும் யவனர்களும் வருவதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னமேயே மேற்கு கடற்கரை அவர்களை சந்தித்து விட்டது. ஒவ்வொரு திங்களிலும் ஒவ்வொரு பாய்மர கப்பலாவது அராபியாவில் இருந்து மேற்கு கடற்கரைக்கு வந்து கொண்டிருந்தது. ஏற்கனவே குடிபெயர்ந்து வந்தவர்களின் உறவினர்கள் தாங்களும் வாணிப நிமித்தம் அங்கே வருவது பழக்கமாய் இருந்தது. அப்படி வந்தவர்களில் மூவர்தான் மகமதுவும் அவரது பேகமும் சலீமாவும். மகமதுவின் சகோதரி பாத்திமாவும் அவளது கணவன் அகமதுவும் இவர்கள் வருகைக்கு மூன்றாண்டுகளுக்கு முன்பே வஞ்சியில் குடியேறி இருந்தனர். அவர்களது ஆதரவில் வாணிபம் செய்ய கருதியே மகமது தன் குடும்பத்தோடு வந்திருந்தார். சுமார் அறுபது பேர் வந்த அந்த கப்பலில் விலை உயர்ந்த வாணிப பொருட்களை கொண்டு வந்தவர்கள் அவர்களே. அந்நாளில் சேர நாட்டு சுங்க சாவடிகள் கிடையாது. வெளியில் இருந்து வரும் பொருட்கள் தாராளமாக அனுமதிக்கப்பட்டன. வஞ்சியிலிருந்து வெளியே செல்லவும் அனுமதி தேவையில்லாமல் இருந்தது. ஓரளவுக்கு சுதந்திர துறைமுகமாகவே மேற்கு துறைமுகம் காட்சியளித்தது. பாய்மர கப்பலை விட்டு இறங்கிய மகமதுவும் குடும்பத்தினரும் தங்களை எதிர்கொண்டு அழைக்கும் வீரர்களை பார்த்ததும் முதலில் சற்று திகைத்தாலும் திசை தப்பிய கப்பலுக்கு திசை காட்டி தைரியமூட்ட நியமிக்கப்பட்டிருக்கும் அரசாங்க வீரர்கள் அவர்கள் என்று தெரிய வந்ததும் தைரியம் அடைந்தனர். தாங்கள் வந்த கப்பல் திசை தப்பினாலும் தாங்கள் வந்து சேர வேண்டிய கேரள மண்ணில்தான் அது உராய்ந்து நின்றுவிட்டிருக்கிறது என்பதனை அறிந்ததும் அல்லாவின் கருணை எண்ணி வியந்து மெய்சிலிர்த்து தொழுதனர். வீரர்கள் அவர்களுக்கு நகர்ப்புற எல்லை வரையில் துணை போயினர். நகர்ப்புறத்திற்கு வெகு தூரத்திற்கு வெகு தூரத்தில் பாய்மரக் கப்பல் நின்றுவிட்டபடியால் நகரத்தின் அப்புறத்தில் உள்ள அராபிய தெருவில் குடியிருக்கும் மகமதுவின் சகோதரி பாத்திமாவின் இல்லத்தை தேடி வெகு நேரம் அலைய வேண்டி இருந்தது. பாஸ்கர ரவிவர்மன் என்ற மூன்றாம் சேரமான் பெருமாளின் புதிய தளபதிகளில் ஒருவனான மானீச்சன் சில படை வீரர்களோடு புரவி ஏறி வந்தவன் அல்லங்காடியில் அவர்களை சந்தித்தான்.
அராபியர் தெருவுக்கு அவர்களுக்கு அவனே வழிகாட்டினான். அந்த இரவில் வழியெங்கும் விசாரித்து கொண்டு பாத்திமாவின் இல்லத்தை வந்து அடைந்தார்கள் மகமதுவும் குடும்பத்தினரும். கதவை தாளிட்டு விட்டு உள்ளே தூங்கிக் கொண்டிருந்த அகமது கதவு தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து கதவை திறந்தார். மைத்துனரை கண்டதும் மட்டற்ற மகிழ்ச்சி பொங்க பாத்திமாவை எழுப்பினார். அந்த நே அந்த இல்லத்திலேயே அகமதுவின் குடும்பத்தோடு வேறு இருவரும் தங்கியிருந்தார்கள். அராபியாவில் ஆதரவில்லாமல் சேர நாட்டிற்கு வந்து அவர்களோடு தங்கிய இருவரும் உடன் பிறந்தவர்கள். சகோதரன் யூசப், சகோதரி ஜெபுனிசா. அவர்களும் எழுந்து ஓடி வந்தார்கள். மங்கலாக எரிந்து கொண்டிருந்த விளக்கை தூண்டிவிட்டார் அகமது. தாயகத்தில் இருக்கும்போது தங்களோடு சண்டையிட்டவர்கள் கூட வேற்றகத்தில் குடிபுகும்போது பாசப்பிணைப்பில் கட்டுண்டு கிடப்பார்கள். அந்த நேரத்திலும் விருந்து படைத்தாள் அன்பு தேவதை பாத்திமா. அவளோடு ஒத்துழைத்தாள் மகமதுவின் பேகம். அராபியாவில் உள்ள உறவினர்கள் பற்றி அகமது பேகம் விசாரிக்க, சேர நாட்டு வாழ்க்கை பற்றி மகமதுவின் பேகம் விசாரிக்க, ஒருவருக்கொருவர் சுவையான விஷயங்களை பரா பரிமாறிக்கொண்டு சமையலில் ஈடுபட்டார்கள். ஜெபுனிசாவும் சலீமாவும் நிலா முற்றத்தில் சென்று அமர்ந்தார்கள். அகமதுவும் மகமதுவும் வாணிப கதைகளை பேசிக்கொண்டு வாணிப பொருட்களை பிரித்து வைக்க தலைப்பட்டார்கள். மூன்று இடங்களுக்கும் ஓடோடி சென்று உதவி செய்வதில் ஈடுபட்டான் யூசப். நிலா வெளிச்சத்தில் சலீமாவையே கூர்ந்து நோக்கினாள் ஜெபுனிசா. சலீமா அங்கமெல்லாம் தங்க நிறம். வண்ண நிலவொளி அவள் கன்னமெனும் கிண்ணத்தில் விழுந்தபோது தன்னையும் அறியாமல் தோல்வியை ஒப்புக்கொண்டது. தாளம்பூவில் இலையெடுத்து கருஞ்சாந்து பூசி சரம் சரமாக தொங்கவிட்டது போன்ற அழகான கூந்தல். ஏழு கடல் தேடி எடுத்து வந்த சிப்பிகளில் கோல மெருகிட்டு கொஞ்சி வரவிட்டது போல் சின்னஞ்சிறகெடுத்து சிங்கார கலை காட்டும் வண்ண இமை இரண்டு. அதை மூடி வைத்தால் ஊரடங்கும், திறந்து வைத்தால் உலகடங்கும் என்பது போல் பளிச்சென்று மின்னும் கண்ணிரண்டு. சின்னஞ்சிறிய சங்குகளில் கருந்திராட்சைகளை வைத்தது போல் மின்னி மின்னி எழில் காட்டும் அந்த கண்களில் தன்னையே பறிகொடுத்தாள் ஜெபுனிசா. சலீமா பெண்ணுக்கு பெண் ஆசை கொள்ளும் வண்ணமயில் பேடு. சந்திரனின் சாரெடுத்த சந்தனக் கூடு. செம்பவள இதழ் இரண்டு தேன் வடிக்கும் காடு. திரண்டெழுந்த மேலழகோ மரகதப்பூ மேடு. மேல் பாதி கீழ்பாதி பிரித்தெடுக்கும் இடையாள் விண்மீன்கள் அணிவகுத்து பண் இசைக்கும் நகையாள். விரல் அழகில் பூமியையே விலை பேசும் மலர்கள் மெல்லியதோர் பெண்ணடியில் தென்றலுக்கும் இலையாள்.
பஞ்சவர்ண கிளியொன்று பருவநிலை எய்தி பட்டாடை கட்டி வந்த பாவனையில் இருந்தாள். கழுத்து முதல் கால் வரையில் ஓருடைதான் அணிந்தாள். கனகமணி சரம் ஒன்றை கழுத்தோடு கலந்தாள். உலகிலுள்ள அழகெல்லாம் ஒரு வடிவமாக உற்சவத்து சிலை போல் உட்கார்ந்திருந்தாள். பாரசீக கவிஞனுக்கு பசி எடுக்கும் விருந்து பார்ப்பவர்கள் கண்களுக்கு நோய் கொடுக்கும் மருந்து. அந்த அராபிய சிலை அமர்ந்திருந்த பாவனையை பார்த்தபடியே நிலவு மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. தாங்கள் நாடு விட்டு வந்த காரணத்தை அவள் ஜெபுனிசாவுக்கு விளக்கினாள். அராபிய பொருள்களுக்கு அராபிய சந்தையில் விற்பனை குறைந்து விட்டதாகவும் சேரநாட்டு வாணிபத்தை தேடி வந்ததாகவும் கூறினாள். சேரநாட்டு இளங்காற்று அவள் கூந்தலை தாலாட்டியது. இந்த காற்று எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. இந்த நாடு எப்படி என்று கேட்டாள் சலீமா. தான் அறிந்திருந்த சரித்திரத்தை தாளத்தோடு ஒப்புவித்தாள் ஜெபுனிசா. மன்னவர் மூன்றாம் சேரமான் பெருமாள் முடிசூட்டு விழா சமீபத்தில்தான் நடந்தது. இரண்டாம் சேரமானின் குமாரர் மார்த்தாண்டவர்மனின் முடிசூட்டு விழா திருவிதாங்கோட்டில் இன்றுதான் நடந்தது. சேரநாடு இரண்டாகிவிட்டது. திருவிதாங்கோடு சிறிய நாடுதான், ஆனால் அழகு மிகுந்தது. வஞ்சிக்கு நீங்கள் இரவு நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். காலை நேரத்தில் இதன் அழகை பார்க்க வேண்டும். கதிரவன் மலையிலே உதித்து கடலிலே மறையும் நாடு இது. கடலில் குளித்த சூரியன் கொதிப்பு மாறி குளிரடைந்து இரவு நேரத்தில் சந்திரனாக வருகிறான். நமது நாட்டைப் போலவே இங்கு எல்லா பெண்களும் அழகாக இருக்கிறார்கள். ஜெபுனிசா சொல்ல சொல்ல அந்த சின்ன கிளி அதை வேடிக்கையாக கேட்டுக்கொண்டிருந்தது. பதினாறே வயது நிரம்பிய அந்த பருவ கொடி உலக விவகாரங்கள் எதையும் அறியாது. தாய் தந்தையரையே வணங்கும் பண்புடையாள். ஒரு வயிற்றில் பிறந்த ஒரே மாணிக்கம். சேர நாட்டு சம்பிரதாயங்கள் அவளுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. ஜெபுனிசா அதை விளக்கினாள். வஞ்சிக்கு வரும் வெளிநாட்டு வணிகர்கள் மன்னரை பார்த்து பொக்கிசத்திற்கு ஒரு சிறிய காணிக்கை செலுத்த வேண்டும். ஒரு குடும்பத்தில் மூன்று பேர் இருந்தால் அந்த மூன்று பேருமே காணிக்கை செலுத்த வேண்டும். காணிக்கை செலுத்துவோருக்கு சேரநாட்டு இலச்சினை பொறித்த ஒரு மோதிரத்தை அரசர் அளிப்பார். இந்த நாட்டு குடிமக்களாக அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அதுவே அடையாளம். இப்போது மன்னவர் திருவிதாங்கோட்டில் இருக்கிறார். நாளை மா மறுநாள் அவர் வஞ்சிக்கு வரக்கூடும். வந்ததும் அகமது பாவா உங்களை அழைத்து கொண்டு அவரிடம் செல்லக்கூடும் என்றாள் ஜெபுனிசா.
சிலரை அங்கீகரிக்க மறுப்பதும் உண்டா என்று கேட்டாள் சலீமா. சந்தேகத்திற்கு இடமானவர்கள் என்று ஒற்றர்களால் தீர்மானிக்கப்பட்டவர்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்டவர்களை நகருக்குள் உலவ விடுவதும் இல்லை. அடுத்த கப்பல் வரும் வரை துறைமுகத்துக்கு அருகில் உள்ள காவல் விடுதியில் வைத்து விடுவார்கள். சாதாரணமாக இது அதிக அளவில் இருப்பதில்லை. நமது பெண்களிடம் இந்த நாட்டுக்காரர்கள் தவறாக நடந்து கொள்ள மாட்டார்களே என்று கேட்டாள் சலீமா. இல்லை, அப்படி ஒரு நிகழ்ச்சி கூட இதுவரையில் நடந்ததில்லை. யூத பெண்கள் மட்டுமேதான் எல்லோரிடமும் சகஜமாக பழகுகிறார்கள். நமது பெண்கள் அப்படி பழகுவதும் இல்லை. சேர நாட்டு வீரர்கள் தவறு செய்வதும் இல்லை என்றாள் ஜெபுனிசா. சலீமா ஒரு பெருமூச்சு விட்டாள். எதற்கும் நீ வெளியில் செல்லும்போது கருப்பு துணியால் கண்களுக்கு கீழே மறைத்து கொண்டு போ. கல்லுக்கு கூட உன்னை கண்டால் ஆசை வந்துவிடும் என்று சிரித்தாள் ஜெபுனிசா. நம் நாட்டில் கூட சேர நாட்டு மன்னர்களை பற்றி நல்ல விதமாகத்தான் சொல்கிறார்கள். அதனால்தான் என் பெற்றோர் என்னையும் தைரியமாக அழைத்து வந்தார்கள் என்றாள் சலீமா. மன்னருக்கு யூத பெண் ஒருத்தி காதலியாக இருக்கிறாள். அது மிகவும் ரகசியம். அந்த காதலுக்கு கூட அவள்தான் முதல் காரணம். மன்னர் அவளை மனைவியாகவே ஆக்கிக் கொண்டு விட்டார் என்றாள் ஜெபுனிசா. அவள் எப்படி இருப்பாள் என்று கேட்டாள் சலீமா. உன் கால் விரல்களைப் போல இருப்பாள் என்றாள் ஜெபுனிசா. மன்னரின் பட்டத்து ராணி என்று இழுத்தாள் சலீமா. மகாராணி பத்மாவதி. இந்து பெண்களுக்கு அவர் ஓ இலக்கணம். அவர்கள் எல்லோரும் நெற்றியில் குங்குமம் என்று ஒன்று வைக்கிறார்கள். அது அவர்கள் நெற்றிக்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? நீ ஏதாவது இந்து திருமணத்திற்கு போயிருக்கிறாயா? ஓ, நிறைய. மாதவி என்று எனக்கொரு தோழி. அவளது திருமணத்தில் ஒரு நாள் முழுவதும் நான் இருந்தேன். அவள் கொண்டையிட்டு அதிலே பூவை சுற்றி வைத்து கொண்டாள். நெற்றி வகிட்டிலேயும் அந்த குங்குமத்தை வைத்திருந்தாள். சங்கு சக்கரம் போட்ட சங்கிலி ஒன்றை கட்டியிருந்தாள். ஆனால் அவர்கள் திருமணத்தில் நிறைய சடங்குகள், எல்லாவற்றிற்கும் அர்த்தம் கூறுகிறார்கள். இப்படி நேரம் போவது தெரியாமலேயே நிலா முற்றத்தில் சலீமாவும் ஜெபுனிசாவும் பேசிக் கொண்டிருந்த போது யூசப் உள்ளே நுழைந்தான். உணவு தயாராக இருக்கிறது, உங்களை கூப்பிடுகிறார்கள் என்றான். எனக்கு பசியே இல்லை. பாய்மர கப்பல் ஆடிய ஆட்டத்தில் பல முறை வாந்தி எடுத்து விட்டேன் என்றாள் சலீமா. இல்லை, நீ சாப்பிடத்தான் வேண்டும். உணவு உன் கழுத்துக்குள் இறங்குவதை நான் பார்க்க வேண்டும் என்றாள் ஜெபுனிசா. என் கழுத்தென்ன கண்ணாடியா என்று சிரித்தாள் சலீமா. உன் கழுத்தை பார்த்துதானே கண்ணாடியே செய்திருக்கிறார்கள் என்றாள் ஜெபுனிசா. இருவரும் சிரித்துக்கொண்டே கீழே வந்தார்கள்.
ஒரு சலவைக்கல் மேடையை சுற்றிலும் ஏழு கருங்கல் நாற்காலிகள் போடப்பட்டிருந்தன. ஒரு நாட்டு உணவை பிற நாட்டில் தயார் செய்யும் போது அதன் சுவையே தனி. அவர்கள் பேசிக்கொண்டே உணவருந்தினார்கள். பேச்சுவாக்கில் நாளை மறுநாள் நாம் மன்னரை சந்திக்கப் போகிறோம் என்றார் அகமது. அப்போது அதை சாதாரணமாகத்தான் கேட்டாள் சலீமா. அத்தியாயம் மூன்று. நான்கு குவளைகள். அரண்மனை விவாத மண்டபத்தில் கைகளை கட்டியபடி முன்னும் பின்னும் உலாவிக் கொண்டிருந்தார் மன்னவர் மூன்றாம் சேரமான். சேர மண்டலத்தின் மணிமகுடத்தை உரிமை கொண்டுவிட்ட மன்னவர் பாஸ்கர ரவிவர்மன் என்ற மூன்றாம் சேரமானை இனி இரண்டாவது பெயரிலேயே அழைப்போம். அழைத்ததாக செய்தி வந்தது என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தார் நாராயண நம்பூதிரி. தம்பிரான் சுவாமிகளுக்கு வணக்கம் என்று பணிவோடு சொன்னார் மூன்றாம் சேரமான். பதிலுக்கு தலையசைத்தார் நாராயண நம்பூதிரி. நம்பூதிரிகள் கையெடுத்து யாரையும் வணங்குவதில்லை. அவர்கள் மன்னர்களாயினும் சரியே. நாடு அமைதியாக இருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நிம்மதியான சூழ்நிலை நீண்ட நாட்களுக்கு பின் வாய்த்திருக்கிறது. மன்னர் குலசேகர ஆழ்வார் மகுடம் துறக்கும் வரை திருவஞ்சை களத்தில் எவ்வளவு அமைதி நிலவிற்றோ அதே அமைதி இப்போதும் நிலவுகிறது. ஆகவேதான் தங்கள் அழைப்பில் அவசரமான காரியம் ஏதும் இருக்காது என்று கருதி நான் சற்று தாமதித்தே வந்தேன். செய்தி என்னவோ என்றார் நாராயண நம்பூதிரி. தம்பிரான் சுவாமி, நாடு நிம்மதியாய் இருக்கும்போதுதான் நிம்மதி இழந்தவனாகி விட்டேன். பிறரிடம் சொல்லி ஆறுதல் தேட முடியாத நினைவுகளும் கனவுகளும் என் நெஞ்சை உலுக்குகின்றன. ஆயினும் நான் எடுத்த முடிவு தவறு என்று கருதவில்லை. இனி அதன் விளைவுகளையும் எதிரொலியையும் பற்றியே எனக்கு ஓர் அச்சம் இருக்கிறது. நான் வெறும் பாஸ்கர ரவிவர்மனாக இருந்தபோது எனக்கிருந்த தைரியம் பொறுப்புக்கு வந்த பின் குறைந்து வருவதை காண்கிறேன். என்னால் தீர்வு காண முடியாத ஓர் கேள்விக்கு விடை காணவே தங்களை இங்கு அழைத்தேன். நல்லது. ஆனால் இதுவரை நீங்கள் சொன்ன விஷயங்களை எவ்வளவு அறிவாற்றல் உள்ள அமைச்சரும் புரிந்து கொள்ள முடியாது. ஓவியத்தை உள்ளே வைத்துக்கொண்டு கோடுகளை மட்டுமே காட்டியிருக்கிறீர்கள். அது என்ன ஓவியம் என்று எப்படி நான் கண்டுபிடிப்பது? இதை நான் சொல்வது உங்களிடம் என்பதால் தான் என்னால் சொல்ல முடியவில்லை. ரகசியங்களை பரிமாறிக்கொள்ளவே நான் இங்கே இருக்கிறேன். அந்த தைரியம்தான் உங்களை அழைக்கும்போது எனக்கு இருந்தது. இப்போதும் அது இருக்கலாம்.
தம்பிரான் சுவாமி, சில விஷயங்களில் நான் விளையாட்டு பிள்ளை அல்ல. வேடிக்கையாக பொழுது போக்க விரும்பினால் கூட வில்லங்கங்களில் மாட்டிக்கொள்வதில்லை. நான் அறிவேன். சில ஆண்டுகளாக என் நாடி துடிப்போடு வேறொரு நாடியும் சேர்ந்து துடிக்கிறது. கேள்விப்பட்டிருக்கிறேன். நாராயண நம்பூதிரி இப்படி சொன்னாரோ இல்லையோ, மூன்றாம் சேரமான் ஒரு கணம் திகைத்தார். தம்பிரான் சுவாமி, இன்று செரோட்டி தேவியாகிவிட்ட பத்மாவதியை நான் எந்த சந்தர்ப்பத்தில் மணம் முடித்து கொண்டேன் என்பது தங்களுக்கு தெரியாததல்ல. ஒரு வகையில் அது கட்டாய திருமணமே. ஆயினும் அவளை நான் அடியோடு புறக்கணித்ததில்லை. இன்று அவள் திருவஞ்சை களத்தின் மகாராணி. உரிமைக்கு பாத்தியப்பட்டவள், பெருமைக்கும் பாத்திரமாகி இருக்கிறாள். அதுவரையில் சேர வம்சத்தின் சரித்திரத்திற்கு எந்த குந்தகமும் இல்லை. ஆனால் அன்புக்கும் காதலுக்கும் ஏங்கிய என் உள்ளம் ஒரு சிறிய தடாகத்தில் பூத்த ஒரு புதிய தாமரையை தேடிக்கொண்டு விட்டது. அது வெறும் இரத்த துடிப்பின் சபலமல்ல, கால தேவதை என் காட்டில் பெய்த மழை. ஆனால் தளபதி பாஸ்கர ரவிவர்மனாக இருந்த வரையில் அவை அனைத்தும் சரியே. இனி இனியும் அது சரியே. ஆனால் மன்னவர், நமக்கென்று சில சமூக சம்பிரதாயங்கள் உண்டு. அந்த சம்பிரதாய வேலிகளுக்கு அப்பால் ஓர் உறவை தேடிக்கொள்ளும் போது நம்முடைய வண்ணம் அந்த தேகத்தில் பூசப்பட வேண்டுமே தவிர அந்த வண்ணத்தை நாம் ஒட்டிக்கொள்ள முடியாது. மத மாறுபாட்டை நீங்கள் குறிக்கிறீர்கள். எனக்கு புரிகிறது. தங்களைப் போலவே நானும் வைதீக நெறியை பின்பற்றுகிறவனே. அந்த நெறிக்கு அப்பாற்பட்ட ஈடுபாடுகளில் எனது பிறப்பை நான் மறுத்துவிடவில்லை. தெளிவாகவே சொல்கிறேன். அவள் ஒரு யூத பெண். பெயர் யூஜியானா. யூதர்களின் மத கோட்பாடுகள் நம்முடையவை போலவே அவ்வளவு கட்டுப்பாடானவை அல்ல. ஆகவே அவளை மதம் மாற்றுவது என்பது கடினமானதல்ல. ஆனால் சேரநாட்டு மன்னன் என்ற நிலையில் அவளுடைய அந்தஸ்தென்ன? நமது அந்த புறம் ஆயிரம் பேரை அனுமதிக்கும். ஆனால் பட்டத்து ராணி ஒருத்திதான். பிறகு வருவோரெல்லாம் என்ன பெயரிட்டு அழைக்கப்படுவார்கள் என்று கேட்கிறீர்களா? இதுவரையில் இந்த அரண்மனை அந்த பெயரை கேட்டதில்லையாதலால் உங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. என்ன பெயர் அது? ஆசை நாயகி. இருக்கட்டுமே. உரிமை நாயகியிடம் ஆசை இல்லாத போது ஆசை நாயகி உரிமை இல்லாது வருவதில் தவறில்லை. ஆனால் அப்போதும் மதம் மாற்றம் ஒரு கேள்விக்குறியாகுமா? ஆகாது. ஆனால் பிறக்கப் போகும் குழந்தை யூத குழந்தையாக வளருமா, சேர குழந்தையாக வளருமா? அதற்காகவே மதம் மாற்றம் தேவைப்படும். தம்பிரான் சுவாமி, யூஜியானாவுக்கு குழந்தை பிறக்கப் போவது தங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன, அந்த பெண் கருவுற்றிருக்கிறாளா?
சுவாமி, நான் ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கிறீர்களே. உதாரணத்திற்கு சொல்லும் ஒன்று உண்மையாக இருக்கும் என்று எனக்கு எப்படி தெரியும்? உண்மைதான். இந்த நிலையில்தான் நான் என்ன செய்ய வேண்டியதென்று. அவளை மதம் மாற்றி விடுவது ஒன்றே சரியான வழி. வர்மாக்கள் வம்சம் அந்த குழந்தையை அங்கீகரிக்க வேண்டுமானால் அவளும் சேர பெண்ணாகவே ஆகிவிடுவது நல்லது. அப்படி ஒரு சடங்கை பலர் அறிய செய்ய வேண்டும் என்கிறீர்களா? யாரும் அறியாமல் வைத்திருக்கும் ஒருத்திக்கு பலர் அறிய சடங்கு செய்ய சொல்வேனா? முண்டு கட்டி கொண்டை போட்டு குங்குமமிட்டு பகவதி கோயிலுக்கு சென்று வந்தால் அவளும் நம்முடையவள் ஆகிவிடுவாள் இல்லையா? அது போதுமே, நமது சமயம் ஒருத்தியை ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அதன் பிறகு அவளை யூதத் தெருவிலே வைத்திருப்பது அவளுக்கு தொல்லையாக இருக்குமே சுவாமி. அதற்காக அரண்மனைக்கு கொண்டு வந்தால் செரோட்டி தேவிக்கு தொல்லையாகவே இருக்குமே அரசே. இரண்டும் இல்லாத ஓரிடத்தில் அவளை குடியேற்ற தாங்கள் அனுமதிப்பீர்களா? இதில் தலையிடுவதும் என் கடமைகளில் ஒன்றல்ல. எல்லைப்புற மாளிகையை அவளுக்காக ஒதுக்க விரும்புகிறேன். அந்த உத்தரவில் நான் கையெழுத்திடுகிறேன். நாராயண நம்பூதிரி இப்படி சொன்னதும் ஓர் ஆனந்தமான நிம்மதி பெருமூச்சு விட்டார் மூன்றாம் சேரமான். எல்லைப்புற மாளிகைக்கு தாமே உடன் சென்று ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் போல் அவருக்கு தோன்றிற்று. அதை உணர்ந்து கொண்ட நாராயண நம்பூதிரி விடை பெறும்போது, நான் மட்டும் தங்களை இங்கேதான் சந்திப்பேன் என்று கூறிவிட்டு சென்றார். அதுவே யூஜியானாவின் அந்தஸ்து என்ன என்பதனை சேரமானுக்கு புலப்படுத்திற்று. உடனே அவர் சில பணியாட்களை அழைத்து எல்லைப்புற மாளிகையை அழகுபடுத்த சொன்னார். மாலைக்குள் அந்த அலங்காரம் முடிய வேண்டும் என்று உத்தரவிட்டார். சகல வசதிகளும் படைத்த ஒரு மன்னன் ஆணையிட்டால் வாராத பொருளெல்லாம் வருமல்லவா? அலங்கார விளக்குகள், சலவைக்கல் நாற்காலிகள், வாசனை பொருட்கள், அற்புதமான பஞ்சனைகள் அனைத்தும் அங்கே குவிந்தன. மாதர் விளையாடும் விளையாட்டு கருவிகள், அழகான தோழி பெண்கள் அனைவரும் குடியேறினர். யூத உணவு தயாரிக்கும் பணியாட்கள், கேரள பணியாட்கள் ஆகியோர் அமர்த்தப்பட்டனர். அந்திமயங்கும் நேரத்தில் தன்னை அலங்கரித்து கொண்டு நின்றாள் யூஜியானா. இந்த ஏற்பாடுகளை அவள் அறிய மாட்டாள் என்றாலும் இரவில் வருவான் நாயகன் என்ற எண்ணத்தில் அழகு கொளிக்கும் பதுமையாக நின்றாள். அந்த அந்தி நேரத்திலே சிறிய பெட்டகம் ஒன்றை சுமந்தவாறு ஒரு ரதம் அவள் வீட்டு வாசலில் நின்றது. அதிலிருந்து அந்த பெட்டகத்தோடும் கையில் ஓர் ஓலை சுவடியோடும் இறங்கினான் தூதுவன் ஒருவன். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.